புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
சென்னையில் மிக பெரும் கட்சியான பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ரவுடிகளால் தாக்கப்பட்டு மறைந்த சம்பவத்தால ஒட்டுமொத்த அரசியல் கட்சியினருமே மிக பெரும் கொந்தளிப்புல இருக்காங்க. குறிப்பா ஆளும் கட்சியான திமுகவின் கூட்டணி கட்சிகளே அரசியல் அத்துமீறல் அப்படின்ற மாதிரியும் காவல்துறை திறம்பட செயல்படலை அப்படின்ற மாதிரியும் குற்றம் சாட்டிட்டு வராங்க. இந்த நிலையில தான் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோர் மாற்றப்பட்டு புதிய சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் ஐபிஎஸ் அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில யார் இந்த அருண் ஐபிஎஸ் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே தேடிட்டு இருக்காங்க. அவரை பற்றி பல ஆச்சரியமான விஷயங்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக யார் இவர், இவருடைய சொந்த ஊர் என்ன, இவர் இதற்கு முன்னாடி எங்கெல்லாம் வேலை செய்திருக்கிறார், இவருடைய வேலையில என்னவெல்லாம் அதிரடி மாற்றங்களை காண்பித்திருக்கிறார், அதிரடி திட்டங்களை தீட்டியிருக்கிறார், அதிரடி சம்பவங்களை செய்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி வெளிவராத பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் தெளிவா பார்க்க போறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பா புரியும். அதுக்கு முன்னாடி அருண் ஐபிஎஸ் அவர்கள் சென்னை மாநகர காவல் ஆணையராக சிறப்பாக செயல்படுவார் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போலாம். சென்னை மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற அருண் ஐபிஎஸ் அவர்கள் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கு. ஏன்னா இதற்கு முன்னாடி இருந்த காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் அவருடைய பதவி காலத்துல தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மறைந்து போனார். இதனால மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது அவர் தலைமையிலான காவல்துறையின் செயல்பாடுகள். இனிமே இப்படி ஒரு சம்பவம் நிகழவே கூடாது என்று முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கி அருண் ஐபிஎஸ் அவர்களை இறக்கி இருப்பதும் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல். தற்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய அந்த மறைவால எதிர்கட்சிகளும் திமுகவின் கூட்டணி கட்சிகளுமே கொந்தளித்து போயிருக்க காரணம் என்னன்னா, காவல்துறை அப்படின்றது தற்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய துறை என்பதால அவருக்கு மிக பெரும் நெருக்கடி அதிகரித்திருக்கின்றது. இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விஷயம் சீரியஸாக சென்று கொண்டிருப்பதை உணர்ந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் அதிரடிக்கு தயாரானார். சென்னை அப்படின்றது மாநிலத்தினுடைய தலைநகர். இங்க நடைபெறக்கூடிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அப்படின்றது ஒட்டுமொத்த மாநிலத்தையே நிச்சயம் பாதிக்கும். எனவே முன்மாதிரி நகராக எப்போதும் இருக்க வேண்டியது அவசியமா இருக்கு. தற்போதைய சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சென்னை மாநகர காவல் ஆணையராக இருந்த சந்தீப் ராய் ரத்தோரை மாற்றிவிடலாம், ஆனா அதற்கு பதிலாக சரியான நபரை நியமிப்பது அவசியம், யாரை தேர்வு செய்யலாம் அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருந்தபோதுதான் தன்னுடைய குட் புக்கில் இருந்த அதிகாரிகளை பார்த்தார் ஸ்டாலின் அவர்கள். அதில் சட்டென கவனம் பெற்றவர் தான் இந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள். சட்டம் ஒழுங்கு ADGP-யாக இருந்தவர். இவருடைய ரெக்கார்ட் புக்கை பார்த்தா ரவுடிகளை ஒடுக்க மட்டுமின்றி அதிகார அத்துமீறலில் ஈடுபடும் போலீசாரிடமே கெடுபிடி காட்டியவர் என்பதும் தெரிய வந்தது. யாருக்கும் வளைந்து கொடுக்க மாட்டாராம் இந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள். மிகவும் கரார் பேர்விழியாம். தான் பணியாற்றிய அனைத்து இடங்களிலும் சட்டம் ஒழுங்கிற்கு இவர் கொடுத்த முக்கியத்துவம் ஸ்டாலின் அவர்களை கவர்ந்திருக்கின்றது. உடனே அப்பாயின்மெண்ட் ஆர்டரை ரெடி செய்து உத்தரவிட்டார். இந்த விஷயத்துல உயர் அதிகாரிகளிடம் கூட முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஆலோசனையை கேட்கவில்லையாம். முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே நேரடியாக நியமனம் செய்திருப்பதால அருண் ஐபிஎஸ் மீதான எதிர்பார்ப்பு மிக பெரும் அளவில் கூடியிருக்கின்றது. அரசாணை வந்த சில மணி நேரங்களிலேயே சென்னை மாநகர புதிய காவல் ஆணையராக பொறுப்பேற்றுக் கொண்டார் அருண் ஐபிஎஸ் அவர்கள். இந்த அருண் ஐபிஎஸ் யார், எங்கே பிறந்தார், இவருடைய சொந்த ஊர் எது அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களும், இதற்கு முன்னாடி எங்கெங்கே பணியாற்றி இருக்கிறார் அப்படின்ற பல தகவல்களும் வெளியாகி இருக்கின்றது. அருண் ஐபிஎஸ் அவர்களுடைய சொந்த ஊர் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஸ்தம்பட்டி சின்ன திருப்பதி எனும் பகுதியை சேர்ந்தவர் தான் அருண் ஐபிஎஸ் அவர்கள். நடுத்தர விவசாய குடும்பத்தை சேர்ந்தவர். இவருடைய மனைவி ஒரு IRS அதிகாரி. இவங்களுக்கு 2 மகள்கள் இருக்காங்க. அருண் ஐபிஎஸ் அவர்கள் சென்னை பல்கலைக்கழகத்தில் BE mechanical engineering படிப்பும், தெலுங்கானா மாநிலத்தில் உள்ள உஸ்மானியா பல்கலைக்கழகத்தில் காவல்துறை மேலாண்மை பிரிவில் பட்டய படிப்பும் படித்திருக்கின்றார். 1998ஆம் ஆண்டு பேட்ச் ஐபிஎஸ் அதிகாரிதான் இந்த அருண் ஐபிஎஸ் அவர்கள். ஐபிஎஸ் பயிற்சி முடித்த பிறகு நாங்குநேரி, தூத்துக்குடி ஆகிய உட்கோட்டங்களில் உதவி காவல் கண்காணிப்பாளராக, அதாவது ASP ஆக பணியாற்றினார். அதன் பிறகு கரூர், கன்னியாகுமரி மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், அதாவது SP ஆக பணியாற்றியுள்ளார் அருண் ஐபிஎஸ் அவர்கள். சட்டம் ஒழுங்கிற்கு அருண் ஐபிஎஸ் அவர்கள் கொடுத்த முக்கியத்துவமும், குற்றங்களை குறைக்க அருண் அவர்கள் எடுத்த நடவடிக்கைகளும் அப்போது வெகுவாக பாராட்டப்பட்டது என்பதும் குறிப்பிட வேண்டிய விஷயம். அதன் பிறகு சென்னைக்கு வந்த அருண் அவர்கள் துணை ஆணையராக சென்னை அண்ணாநகர் மற்றும் பரங்கிமலை ஆகிய இடங்களில் பணிபுரிந்துள்ளார். மேலும் தமிழ்நாடு குற்ற புலனாய்வு துறையில் காவல் கண்காணிப்பாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார் அருண் அவர்கள்.
இவர் சென்னையில் இருந்தபோது சென்னை போக்குவரத்து கூடுதல் ஆணையராக அருண் அவர்கள் இருந்தபோது டிராபிக் சிக்னல்களில் ஒளிரும் விளக்குகளை அறிமுகப்படுத்தியது, சிசிடிவிக்கள் மூலம் மஞ்சள் கோட்டை தாண்டும் வாகனங்களை கண்டுபிடித்து நோட்டீஸ் அனுப்புவதை அறிமுகப்படுத்தியது என பல நடவடிக்கைகளும் முன்னெடுத்தவர் அருண் ஐபிஎஸ் அவர்கள்தான். கன்னியாகுமரி, திருப்பூர், கரூர் ஆகிய மாவட்டங்களில் எஸ்பியாக இருந்தபோது சட்டம் ஒழுங்கை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தார் என்று சக காவல்துறையினரை சொல்லியிருக்கின்றனர். ஆவடி போலீஸ் கமிஷனராக இருந்தபோது அங்குள்ள கட்ட பஞ்சாயத்துகளுக்கு முடிவு கட்டியவர் அருண் ஐபிஎஸ் அவர்கள். ரவுடிகள் வேறு மாவட்டங்களுக்கு இடம்பெயர காரணமாக இருந்தார் எனவும் காவல்துறையினர் புதிய காவல் ஆணையர் அருண் அவர்களை பற்றி நற்சான்றிதழை கொடுத்திருக்காங்க. 2016ஆம் ஆண்டு காவல்துறை ஐஜியாக பதவி உயர்வு பெற்று திருச்சி மாநகர காவல் ஆணையராக பணியாற்றினார் அருண் அவர்கள். அதனைத் தொடர்ந்துதான் சென்னை பெருநகர காவல்துறை கூடுதல் ஆணையராகவும் பொறுப்பு வகித்தார். அதன் பிறகு மீண்டும் 2021ஆம் ஆண்டு திருச்சி மாநகர காவல் ஆணையராக இரண்டாவது முறையாக பொறுப்புக்கு வந்தார். அப்போது திருச்சியில் கொடிகட்டி பறந்த லாட்டரி விற்பனைக்கு எதிராக நடவடிக்கை எடுத்த அருண் அவர்கள் லாட்டரி அதிபர் உள்ளிட்ட கேங்கை கைது செய்து மிக பெரும் பாராட்டுகளை பெற்றார். 2022ஆம் ஆண்டு கூடுதல் டிஜிபியாக பதவி உயர்வு பெற்று தமிழ்நாடு குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு மற்றும் ஆவடி மாநகர காவல் ஆணையராகவும் பதவி வகித்தார். இதனையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபியாக பதவியேற்றார் அருண் அவர்கள். தமிழ்நாடு முழுவதும் கிரைம்களை கவனித்தும் போலீசாரின் நடவடிக்கைகளை ஆய்வு செய்தும் சட்டம் ஒழுங்கை பராமரிக்க பல்வேறு நடவடிக்கைகளை அருண் ஐபிஎஸ் அவர்கள் மேற்கொண்டு வந்தார். பல இடங்களில் நில பிரச்சனையில் போலீசார் தலையிட்டு பஞ்சாயத்து செய்வதாக புகார்கள் வந்த நிலையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாத நிலம் தொடர்பான சிவில் விவகாரங்களில் போலீசார் தலையிடக்கூடாது என்று அதிரடி உத்தரவையும் பிறப்பித்தார் அருண் அவர்கள். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் சென்னை மாநகர காவல் ஆணையராக பணியாற்றி வந்த சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டு அவருக்கு பதிலாக சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் அவர்கள் நியமனம் செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக 110வது சென்னை மாநகர காவல் ஆணையராக அருண் அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். தலைநகர் சென்னையில் சட்டம் ஒழுங்கு தொடர்பாக தொடர் குற்றச்சாட்டுகள் எழுந்து வரும் நிலையில் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபியாக பணியாற்றிய அருண் அவர்கள் புதிய கமிஷனராக நியமிக்கப்பட்டுள்ளதால், அதாவது காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டுள்ளதால் அவருடைய அதிரடி நடவடிக்கைகள் மீதான எதிர்பார்ப்பு இப்போதே மக்களிடம் அதிகரித்துள்ளது என்பதையும் சொல்ல வேண்டும். காவல் ஆணையராக பதவியேற்ற பிறகு அருண் ஐபிஎஸ் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, சென்னை மாநகரில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முன்னுரிமை அளிக்கப்படும், நடந்த குற்றங்களை கண்டறிந்து நடக்காமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும், ரவுடிகளை கட்டுப்படுத்துவதே என்னுடைய முதல் பணி, போலீசார் தங்கள் பணியை சரியாக செய்தால் குற்றங்கள் குறையும், ரெய்டுகள் அடக்கப்படும், அது மட்டுமல்லாமல் ரவுடிகள் எந்த மொழியில் புரிந்து கொள்கிறார்களோ அந்த மொழியில நடவடிக்கைகள் எடுக்கப்படும், என்னை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்த முதலமைச்சர் அவர்களுடைய நம்பிக்கையை நிச்சயம் காப்பாற்றுவேன் அப்படின்ற மாதிரி அருண் ஐபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. முக்கியமாக ரவுடியிசத்தை கட்டுப்படுத்த ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்ட்டு அவர் சொன்னதுதான் இந்த விஷயத்துல ஹைலைட்டு. இதனால கண்டிப்பாக இவருடைய அந்த பதவி காலத்துல நிச்சயம் நல்லது நடக்கும் அப்படின்ற மாதிரியும் ரவுடிசம், ரவுடிகள் கட்டுப்படுத்தப்படுவார்கள் அப்படின்றதும் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அருண் ஐபிஎஸ் யாரு, இதற்கு முன்னாடி எங்கெல்லாம் வேலை செய்திருந்தார், எந்தெந்த பதவியில் இருந்தார், அவருடைய பதவி காலத்தில் அவர் என்ன செய்தார் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றியும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. அருண் ஐபிஎஸ் அவர்களை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருண் ஐபிஎஸ் சென்னை மாநகர காவல் ஆணையராக நியமிக்கப்பட்டிருக்கின்ற அருண் ஐபிஎஸ் யாரு? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அருண் ஐபிஎஸ்ஸை சென்னை மாநகர காவல் ஆணையராக நியமிக்க காரணம் என்ன அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை பற்றி பலரும் தெரிந்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.